ஒன்றும் சுட்டு விடுங்க.
மஞ்சள் மஞ்சளே கொடுத்துருங்க போங்க.
மந்திரம் ஜாபம் பண்ணாங்க.
எல்லாம் அப்படியே கையில் கலக்குங்க.
அதுக்கு நெருப்பு கொஞ்சம் சேர்த்து வைங்க. சீனு
மந்திரம் ஜாபம் எடுத்தாங்க.
ஃபுல்லாக வைங்க. கம்பு கொடுங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கம்பு கம்பு கத்தி கொடுத்துருங்க.
ஐயா ஓகே வாங்கய்யா.
ஆ ஓகேங்க. தள்ளி அதுலேயே இருக்கு பாருங்க.
வச்சு போனேன்.
ம் ம் ஆகலை.
உனக்கு ஒரு கடை ஆகலப்பா.
அங்கே போனாலும் வேண்டாங்குது.
என் மண்ணாருக்கும் வித்யாபல பிள்ளைகளும் தண்ணி வந்து ஆட்டுதப்பா, வேற தீர்த்து கொடுக்குறேன்.
வேண்டாம், எப்படி போகிறது? எவ்வளோ நாள் தான் செஞ்சு, எவ்வளோ நாள்?
தாயே
எனக்கு தை மாதம் கடைசியில் வந்துடணும். நான் சொன்னதை செய்யணும். நீ 30 நாள் சொன்ன, இப்போ தாண்டிடுச்சு. 10 நாள் சொன்னேன், 15 நாள் சொன்னால், ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. சொல்லு பார்க்கலாம். உங்கள் அப்பனுக்கு அப்படி இருந்து என்னன்னு சொல்லுங்கள். பெரிய குழந்தைக்கு சொல்லு, இப்படி தான் இருக்குமா சொல்லு பார்க்கலாம்.
பெரிய குழந்தைக்கு, பெரிய குழந்தைங்க கணவனுக்கு நான் சாப்பிட்டு சமைச்சு வர நேரம் வந்துடுச்சு.
ம் சொல்லு. ம் ம்
நான் எத்தனையோ என்னால் தாயால் கட்டானப்பா, தாயால் கட்டான்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் சீராக்கி கொடுத்து
ம் இல்லை சாமி.
இளைய குழந்தைக்கு திருப்பூட்டு காண வச்சு நீ ஆசைப்பட்டது போல மணவாளன் அமைச்சு கொடுத்து நான் திருப்பூட்டு கண்டு வந்து ரெட்டை கடா பூசை ஏற்பேன்.
ம் சொல்லு சாமி. ம் ம் சொல்லு சாமி. நீ செஞ்சிடறேன் சாமி. நீ செஞ்சு கொடு எனக்கு. என்ன இப்போ இந்த 10 நாளில் வரணும். நான் வந்து நான் கண்டிப்பாக செஞ்சிடறேன்.
ஏன் 10 நாள் 5 நாளில் கொண்டாந்து சேர்க்குறேன் போ.
வரட்டும், நான் கொண்டாந்து வரட்டும். சேர்த்து நீ சேர்த்து நான் செஞ்சிடறேன். நான்
நீ 10 நாளைக்கு போகிற,
அது ரவுமா தான் அழுது கிடக்கிறேன் நான் இப்போ.
5 நாளில் கொண்டாந்து சேர்க்குறேன்.
சரி சேர்த்து.
கவலைப்படாம போ. நீ 5 நாளில் முடிச்சு கொடுத்துருவேன்.
சரி
மாற்றமெல்லாம் மாற்றி கொடுத்து உன் சொல்லுக்கு அடங்க வச்சு
சரி.
திருவனையை உருவாக்கி உன் காலுக்கு அடங்க வச்சு
நான் போக வேண்டாமா இப்போ? வர வந்துடும்ல.
நீ எங்க மணவாளனை காமிக்கிறியோ அவனால் மனமால ஏற்குவாப்பா உன்னோட குழந்தை.
ம் சரி சாமி. சரி சரி.
தை மாதம் இறுதிக்குள்ள திருப்பூட்டு காலம் எதிர்பாராத திருப்பமா இது நடக்கும்.
ம்
நடத்தி கொடுக்கணும் போதும்.
சரி சாமி.
கவலைப்பட வேண்டாம். அதை இழுத்து கொண்டு வரும் போதும்.
தாயே, என் தங்கம் உட்காந்துருக்கிறாளா இல்லையா அப்படின்னு சோதனை போட்டு பார்க்குது. சோதனை போட்டு பார்க்குதப்ப பழு கொண்டு இருக்கிறோம். நானும் அங்கே உட்காந்துருக்கேன். எங்கே உட்காந்தாலும் அதே இடத்துல உட்காந்துருக்கிறேன். வேண்டாம். பெருங்கொண்ட அளவில் உன் வாக்கு செழிக்கும், வாக்கு செழிக்கும். வாக்கு நினைச்சு சொல்ல செயலாக்கி நான் விளையாண்டு அம்மா. உன் கணக்கில் ஒரு 3 குழந்தைக்கு மணிக்கணக்கும், ஒரு 5 குழந்தைக்கு திருப்பூட்டு கணக்கும், ஒரு 2 குழந்தைக்கு உத்தியோக கணக்கும் நிறையும். அதால் உனக்கு கொடைகள் பல வந்து சேரும். அந்த கொடைகளால் கோபுரங்கள் எதுவும் வச்சு ஒரு வாரம் உருவாக்கி எல்லையெல்லாம் அம்மா வச்சு 5 கொடை ஒன்றும் இந்த அங்கே வந்து அம்மா வளம்மா வாக்கிலும் நானும் கொட்டி நல்வாக்கு வந்து கொடுக்கின்ற தர்மம் கொடுக்கின்ற கணிக்கும் பெருமை போல கூடுதம்மா. கூட வச்சு கொடுக்குறேன். எல்லையில் எந்த கட்டுமானமும் ஆகாது, கட்டுமானமும் வர முடியாது. உன் குழந்தைகளையும் கட்டி காத்து சோதனையெல்லாம் சாதனையாக்கி பெருங்கொண்ட அளவில் உருவாக்கிறோம் போ.
கூட்டிட்டு போகணும். பிடிங்கம்மா. பார்த்து பார்த்து நல்லா பிடி, நல்லா பிடி, நல்லா பிடிங்க, பிடிங்க,
பார்த்து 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 ஒன்றுங்க ஒன்றுங்க
நல்லா பிடிங்க.
போட்டு தரேன்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லுங்கம்மா, நில்லு நில்லு நில்லு.
வா முன்னவா.
இன்னொரு பழம் எடுத்துக்கோ.
ஆடாத தெய்வமெல்லாம் ஆடி வருக சத்தியம் இட்டு வந்த ஓடாத முயெல்லாம் யாகினி தாகினியும் காட்டேரி ஒன்றும் நீலி சொல்லுவோம் ம், பொறுமையாக வரணும்.
போதும்.
இடுப்பு பிடிமா, இங்க போட்டு பிடிமா.
இடுப்புல கை போட்டு பிடிங்கம்மா, இடுப்புல கை போட்டு பிடிமா.
உன் பாதம் வட்டம் பனி போல விலக வச்சு பெருமை போல சேர்க்க வச்சு உன் குடிய வந்து வருவனப்பா. வீண் கவலை வேண்டாம். ம், சாப்பிட்ட தரேன். நீ வந்தது யாரம்மா? நீ வந்தது யாரு? ஆ,
அந்த நேரம் சொல்லிட்டாலும் அவனு
சாப்பிட்டு தரேன்.
தனி தனி
ம், ஆ,
வந்தது நேரம்னு சொல்லணும்.
பாட்டு பா. இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்ன தெய்வத்தை வச்சாலும் எல்லாரும் வந்து வாங்கி விளையாட்டு காமிச்சு வருவோம். நடந்து வர்றோம். எக்காரணத்தை கொண்டும் சொன்னாலும் நீ ஜடாமுடி எடுக்கக்கூடாது. இருக்காம இருக்கிறியா? ஆ, எந்த சூழ்நிலையும் ஜடாமுடி மட்டும் இறங்கக்கூடாது. இறங்காம கட்டி காக்கணும். புரியுதா? உன் குழந்தைக்கு திருப்பட்டு காண வச்சு சொன்னால் அந்த சொந்தமெல்லாம் ஒதுக்கி கொடுத்து உன் பெண் குழந்தைக்கும் உத்தியோகத்தை அமைச்சு கொடுத்து பெருங்கொண்ட முன்னேற்றம் நான் உருவாக்கி வரணும்ப்பா. வாக்கி நடத்துவீங்க, நான் வாக்காடி வரணும்ப்பா. இப்போ என்ன கட்டணும் கொடுத்துட்டேன். என்ன ஆவியெல்லாம் காணுமப்பா. ஆலம்பு இல்லாமல் அறுவைக்கு காணும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். சொல்ல புரியுதா? செவ்வாய் வெள்ளி வாக்கு நிறையணும். அமாவாசை பௌர்ணமி வாக்கு நடக்கும். நிறைய நடக்கல எல்லாம் நடந்து போவோம். மீன் கலக்க வேண்டாம். கிளம்பு 8 மணி இருக்கும். ஒன்று வெளியில் வந்து வை தாயார் மடி வை. வேகம் மிகுதியாக இருக்கும். ஆர்ப்பாட்டம் ஆவேசம் காணுமப்பா. இந்த ஆவேசத்தில் ஓங்காரம் உனக்குள் உருவாகும். கொஞ்சம் அடக்கி அக்கம் பக்கத்தால் தொல்லைகள் உருவாகிடும். ஆவேசம் புரியுதா? ஒரு முறை வரணும். இந்த பிள்ளைக்கு வர்ற மக்களுக்கு பிரசாதமாக. புரியுதா? புற்று மண் உருவாகி நீ அள்ளி வரைக்கும் காணும் உருவாகிருக்குது. அந்த புத்து மண்ணு தான் பிரசாதமாக வர்ற குழந்தைக்கு நீ வழங்கி வருவ. இந்த உத்தரவாதம் காப்பாம்போ பெருங்கொண்ட அளவில் உன் கோட்டை உருவாகும். வடக்கு திசையில் உனக்குன்னு ஒரு ஆலயத்தை உருவாக்க 3 பேர் உருவாகி வரும். 3 பேர் கொண்ட பொழுது உருவாகி வரும். அதனால் உனக்கு பெருங்கொண்ட அளவில் உருவாகும். தக்க வச்சுக்கோ. தீட்டு தொடங்க ஆகாது, எட்டு ஆகாது.